வணக்கம் Live Chennai.com viewers. நமது சென்னையில் ஆகஸ்ட் 22ஆம் தேதி ஒவ்வொரு ஆண்டும் சென்னை தினம் என்று கொண்டாடப்படுகிறது. ஏன் ஆகஸ்ட் 22ஆம் தேதியை சென்னை தினமாக கொண்டாடுகிறார்கள் என்றும், நமது சென்னையின் பாரம்பரிய இடங்கள் அன்று எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறது என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை பண்ணிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. நமது சென்னை இதற்கு முன்பு மெட்ராஸ் என்று அழைக்கப்பட்டது. அதன் காரணமாக ஆகஸ்ட் 22 சென்னை உருவாக்கப்பட்ட தினமாக நினைவு கூறப்படுகிறது. 1639 ஆகஸ்ட் 22ஆம் தேதி நமது மெட்ராஸில் கிழக்கிந்திய கம்பெனியின் வருகையினால் பிரான்சிஸ் டே மற்றும் ஆண்ட்ரு கோகன் ஆகியோர் தற்போது உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை இருந்த இடத்தை, அந்த நிலத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த அப்போதைய ஆட்சியாளர் தமர்லா வெங்கடபதி நாயக்கரிடமிருந்து வாங்குவதற்காக ஒப்பந்தம் செய்து கொண்டார்கள். இந்த நாள் சென்னையின் வரலாறு, பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்தை கொண்டாடும் விதமாக பல்வேறு நிகழ்வுகள், கண்காட்சிகள் மற்றும் கலை நிகழ்ச்சிகள் ஒரு வாரமாக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த ஆகஸ்ட் 22ஆம் நாள் அப்படியே படிப்படியாக சென்னை தினமாக ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடப்பட்டது. பாரம்பரிய வரலாற்று சின்னங்களையும் புதுமையான வானுயர்ந்த கட்டிடங்களையும் கொண்டுள்ள நமது சென்னை மாநகரம் பழமை பாதி புதுமை மீதி என இரண்டும் கலந்த கலவையாக காட்சியளிக்கிறது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த நமது சென்னை மாநகரம் தனது 386வது பிறந்த நாளை ஆகஸ்ட் 22ஆம் தேதி வெற்றிகரமாக கொண்டாடியது. அதன்படி சென்னை மாநகரத்தில் பழமையான இடங்கள் அன்று எப்படி இருந்தது, இன்று எப்படி இருக்கிறது என்பதை ஒரு படக்காட்சியில் நாம் ஒவ்வொன்றாக காண்போம். முதலாவதாக சென்னை அண்ணா நகர். இரண்டாவதாக தி நகர் ரங்கநாதன் தெரு. மூன்றாவது நேப்பியர் பாலம். நான்காவதாக சென்னை சென்ட்ரல் என்று அழைக்கப்படக்கூடிய சென்னை ரயில் நிலையம்.
மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Live Chennai சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.